தம்பி இவ்வளோ நல்லா நீ எழுதுற நான் சில தத்தகாரங்கள் சொல்றேன் நீ எழுத முடியுமா நான் தத்தகாரம் நான் என்ன மிஸ்ன்னா நான் ஏன் தெரியுமா டீச்சர்ஸை வச்சுக்கிட்டு இதை சொல்றேன் நம் குழந்தைகளிடத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை அவர்களுக்கான விஷயங்களை நீங்கள் வழிவகை செய்து தர முடியும் வெறும் யூனிட்டை முடிக்கிறது அல்ல வெறும் ரிசல்ட்டை காட்டுறது அல்ல அதை கடந்த நிலையில் அவர்களினுடைய வாழ்க்கையில் அவர்கள் ஏன் எதற்காக இந்த உலகத்தில் சந்தித்திருக்கிறார்கள் என்பதனை இந்த உலகத்தில் அவர்கள் புரிந்து கொள்வதற்காக அந்த பையனை கூப்பிட்டு நான் சொன்னா ரொம்ப ஜாலியா இருக்கும் நான் அவ்வளவு அந்த பதினாலு வயசு குழந்தை என்கிட்ட என்ன கேட்டான்னு தெரியுமா ஆச்சரியப்படுவீங்க ஆச்சரியப்படுவீங்க அவன் அவன் கேட்டது கேட்டது பாரதிதாசன் கவிதைகள் என்கிட்ட பாரதிதாசன் கவிதை கேட்கிறாங்க குழந்த பெரியவங்க கூட கேட்டுருவாங்களா பாரதிதாசன் கவிதை படிக்க வேண்டும் என்று கேட்டுருவாங்களா அந்த குழந்தை கேட்டுச்சு என்கிட்ட பாரதிதாசன் கவிதை படிக்கணும்னு ஆசையா இருக்கு மேடம் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பிள்ள ஏதோ ஃபெயில் ஆகிற பிள்ளை தான் ஆனால் அவனுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் எட்டாம் கிளாஸ் தான் படிச்சாரு கண்ணதாசன் முத்தொள்ளாயிரத்தை கரைச்சி குடிக்கல தொல்காப்பியத்தை கரைச்சி குடிக்கல தன்னுடைய ஆசை எதுல இருக்கிற நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன் குழந்தைகளை உனக்கு எந்த துறையின் மீது மாறாத ஆசையும் வெறியும் இருக்கிறதோ அந்த துறையை பிடித்துக்கொள் அது பெண்ணாகவோ ஆணாகவும் இல்லாமல் மட்டும் பார்த்துக்கொள் அங்கதான் சிக்கிறோம் துறை துறை அந்த துறை எந்த துறையில் வருடங்கள் பத்து வருடங்கள் நீ உழைக்க வேண்டி இருக்கும் அதற்கு பின்னால் அது உனக்கு கனி கொடுக்க தொடங்கும் எது ரொம்ப இருக்கோ அதை பிடிச்சுக்கணும் நான் இந்த குழந்தைக்கு சொன்னேன் தத்தகாரம் போடுறேன்டா எழுதுறியான தத்தகாரம் என்னமே தான தனந்தன தான தனந்தன தானா தன தான தனந்தன தான தனந்தன தானா இப்படி எழுதணும்டா உனக்கு மரபு கவிதை வருது உன்னால எழுத முடியும் நான் ஸ்டாஃப் ரூம்ல ஒரு மிஸ் மிஸ் வந்து அவன் கெட்ட பையன் அவனோட என்ன பேச்சு மனசுல சொன்ன போமாத்துட்டு இல்ல மேடம் கொஞ்சம் வேலை இருக்குது நான் பேசிட்டு வந்துறேன் வெளியில சொன்னேன் அதெல்லாம் ஞாபகத்துக்கோங்க யாரும் டிஸ்டர்ப் பண்ணா அவங்க இப்படிதான் பேசுவோம் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் போயிட்டான் அந்த பையனை நான் சொன்னேன் எழுதுறியாடா எப்படி எழுதுறதுன்னு தெரியல மிஸ் அவன் டேஸ்ட்டுக்கு சொல்லணுமே நம்ம டேஸ்ட்டுக்கு சொன்னா வரலையே இன்னும் அவ வானத்து நிலாவ வளைச்சு போட்டு வச்சிருக்கா போட்டு அவ வானத்து நிலாவ வளச்சு போட்டு வச்சிருக்கா போட்டு அத அத்தா மனச தொட்டு சூப்பர் மிஸ்னா இப்ப எழுது யானை எழுதுற மிஸ்னா அடுத்த வாட்டி எழுதிட்டு வந்தான் பாருங்க என்ன சொல்லுது சொல்லிருக்கேன் நிறைய இடத்துல என்ன எழுதுறான் பாருங்க அப்ப காவிரி ப்ராப்ளம் இப்போ இல்ல தொடங்கின ஒரு ரெண்டு மூணு வருஷம் கண்ணுக்குள்ள இருக்கு காவேரி போல காத்து இருக்கும் பொண்ணே பக்கம் ஓடி வாடி என் கண்ணே நான் காத்து காத்து நின்னு மனசு வாடி போச்சு எங்கி என்னை வாட்டுவதேனும் பாங்கி எப்போ நல்லா இருக்குடான அடுத்த ஸ்டான்ஸா பெய்யும் மழையில மின்னல போல முகத்தை நீயும் காட்டி என் உசுரை கொஞ்சம் வாட்டி நான் செத்து செத்து புழைக்க நீயும் போகுறி நில்லு என்னை கொல்லுவதேனும் சொல்லு ஏய் சூப்பருடான நீ ஓடக்கரையில வளைஞ்சி நெளிஞ்சி நடக்கம் அழக பார்த்து இந்த இருக்குது வேத்து வழி போகும்போது நின்னு முகத்தை நீயும் கொஞ்சம் காட்டு இந்த உசுரை இன்னும் வாட்டு நீ வயிற போதில வளைஞ்சி நெளிஞ்சி கோலம் போட்டு பழக அத்தான் ரசிக்க அந்த அழக உன் கொலுசு சத்தம் குலுங்க குழுங்க ஏங்குதடி நெஞ்சு வஞ்சி நீயும் வந்து கொஞ்சு என் மாம வீட்டு மயில நீயோ மாறி போகலாமா என் மாமா வீட்டு மயிலை நீயும் மாறி போகலாமா என்னை வாட்டி வதக்கலாமா நான் கொஞ்சம் கொஞ்சம் வஞ்சி நீயும் மிஞ்சி போகலாமா மனசை போட்டு மிதிக்கலாமா முடிச்சிட்டான் மிஸ் நல்லா இருக்கா மிஸ் நான் சொன்னேன் மிதிக்கலாமான்னு முடிச்சிருக்கடா நல்லா இன்னும் முடியல கவிதை முடிச்சுட்டா தரேன் பாரதிதாசன் மிஸ் தரேன் வாங்கிட்டேன் தரேன் அடுத்த நாள் எழுதிட்டு வந்தாங்க என்ன பாருங்க சொல்லு நீ மேல போட்டு அழஞ்ச தண்ணி மேல உலகமே தண்ணீங்க கவிஞர்கள் ஆசிரியர்களே நாம் எல்லாரும் ஒரு பீடத்தில் உட்கார்ந்திருக்கிறோம் அவர்கள் சிம்மாசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள் நமக்கு முன்னால் மாணவர்களாக வந்திருப்பது என்பது விதி அதனால் அவர்கள் தாழ்ந்தவர்கள் இல்லை அவர்கள் உயர்ந்தவர்கள் வாழ்க்கை அவர்களை காட்டும் அவர்கள் யார் என்பதனை காட்டும் குழந்தைகளை நான் சொல்லுவதை கொள் உன்னிடத்தில் எந்த ஆற்றல் இருந்தாலும் அந்த ஆற்றலை விட்டுவிடாதே அதை கையகப்படுத்திக் அதை பிடித்துக்கொள் நீ அந்த உலகத்தில் அந்த அந்த விஷயத்தில் நீ தலைமை கொண்டு வருவாய் ஒரு ஐந்து ஆண்டுகள் ஆறு ஆண்டுகள் அதற்கு கொடு அவன் கடைசியா முடிச்சுட்டு வந்தான் நீ கால மேல காலை போட்டு அழஞ்ச தண்ணி மேல இந்த மனசு பதிஞ்சதால நான் ஓட்ட போட்ட ஓடம் போல ஆடு ரேண்டி சாலம் நம்ம கூடுவது எந்த காலம் அவனுக்கு பாரதிதாசன் புத்தகத்தை பரிசு தந்தேன் புளிய மரத்தின் கதை என்கின்ற சுந்தராம்சாமியின் புத்தகத்தை பரிசு தந்தேன் நான் ஏன் இதை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன் என்றால் ஏன் உங்களுக்கு இதை சொல்லுகிறேன் என்றால் எதில் உனக்கு ஆசையாக இருக்கிறதோ அதை நீ பிடித்துக் கொள்ள அப்பொழுது நீ ஜெயிக்க முடியும்